இங்கே வந்திருக்கின்ற வலிகாமம் வடக்கு வலிகாமம் வடக்கு பிரதேச சபை செயலாளர் அவர்களே, ஏனைய அரச நிறுவனத்தின் உயர் அதிகாரிகளே, பொறுப்பு அதிகாரிகளே, ஏனைய அரச அலுவலர்களே, இங்கே வந்திருக்கின்ற பொது நிறுவனங்களின் பிரதிநிதிகளே மற்றும் ஊடகவியலாளர்களே, அனைவரையும் வணக்கம் கூறி வரவேற்று நமது இன்றைய இந்த பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தை மிகவும் வினைத்திறனாக நடத்த உங்களின் ஒத்துழைப்பை எதிர்பார்க்கின்றேன். ஏனெனில் இந்த கடைசியாக இரண்டாயிர இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுக்கு பிற்பாடு இன்றுதான் இந்த கூட்டம் நடைபெறுகின்றது. எனவே எமது இந்த எமது பிரதேசத்தின் ஒரு முன்னேற்றத்துக்காகவும் அபிவிருத்திக்காகவுமே இந்த கூட்டம் நடைபெறுகின்றது. எனவே இந்த கூட்டம் நடைபெற உங்களது ஆக்கபூர்வமான ஒத்துழைப்பை வழங்குமாறு கேட்டுக்கொண்டு எனது உரையை ஆரம்பிக்கின்றேன். முதலாவதாக.